Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
மானமிகு சுயமரியாதைக்காரன் என்கிற உணர்வோடு தி.க மாநாட்டில் பங்கேற்றதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டில் நடைபெற்ற சுயமரியாதை நூற்றாண்டு விழாவில் பேசிய அவர், கருப்பு சட்டைக்காரர்கள்தான் தமிழ்நாட்டின் காவல்காரர்கள் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் தன்னை பற்றி வதந்தி பரப்ப பார்த்தார்கள் என்றும், ஆனால் நான் செயல்களால் மட்டுமே பதிலடி கொடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்றும் தனது உரையில் குறிப்பிட்டுள்ளார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சராக மட்டுமல்ல, மானமிகு சுயமரியாதைக்காரன் என்ற உணர்வோடு பங்கெடுப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை அடைகிறேன். என்னை பற்றி என்னென்னவோ பொய்களை எல்லாம் பரப்பி பார்த்தாங்க, இப்பவும் பரப்புறாங்க. நான் எப்பவும் போல என்னுடைய செயல்களால் மட்டுமே பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
சில பிம்பங்களை நம்பி அதுவே நிஜம் என நம்புவது ஒரு விதமான மூட நம்பிக்கையே என திமுக எம்பி கனிமொழி கூறியுள்ளார். செங்கல்பட்டில் நடைபெற்ற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா கருத்தரங்கில் பேசிய அவர், மக்களுக்கு விழிப்புணர்வு தேவை என்றும் சமூக வலைதளங்களில் வரும் செய்திகள் சரியாக இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கும் தந்தை பெரியார் தேவைப்படுகிறார் என்றும் தனது மேடை பேச்சில் குறிப்பிட்டுள்ளார்.
நாம உருவாக்கிக்கிற மூட நம்பிக்கைகளும் நிறைய இருக்கு. ஒருத்தரை நம்பி அவங்க யாரு, என்ன, அவங்களால அதை செய்ய முடியுமா இல்லையா, என்னுடைய மாநிலத்தை யாரால் ஆட்சி செய்ய முடியும், அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன புரிதல் இருக்கு, எதை பற்றியும் கவலைப்படாமல் சில பிம்பங்களை நம்பி அதுதான் நிஜம் என்று நம்பி ஓடுவதும் மூட நம்பிக்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.